80s நடிகை radha அவங்களுடைய மூத்த மகள் தான் Karthika nair. Karthika nair அவர்கள் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு ரோஹித் மேனன் அப்படின்னு கூடிய பிஸ்னஸ் மேனை கூட இவங்களுக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சது. இவங்களுடைய மேரேஜ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யூடிஎஸ் ஹோட்டலை வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக நடிகை radha அவர்கள் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நடிகை radha அவர்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் சொந்தமாக யூடிஎஸ் 5 ஸ்டார் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு பல ஹோட்டல்ஸ் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. radha மகள் அவங்களுடைய கணவரோடு சேர்ந்து அவங்களுடைய 2nd year wedding ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணியிருக்கதா ஷேர் பண்ணியிருக்காங்க. Karthika nair அவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க தமிழில் கோ படத்தில் நடிச்சிருக்காங்க. தொடர்ந்து ஒரு சில படங்களில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில சீரியல்ஸுமே நடிச்சிருக்காங்க. Karthika nair அவர்கள் ரோஹித் மேனன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகா அவர்கள் அவங்க கணவரோடு சேர்ந்து துபாயிலே செட்டில் ஆகிட்டாங்க. radha அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அவங்களுடைய பொண்ணு கார்த்திகா மீட் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா துபாய் போகிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ அவங்களுடைய 2nd year ஆனிவர்சரியை radha மகள் கார்த்திகா அவர்களை ஷேர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. Karthika nair அவர்கள் அவங்க கணவர் ரோஹித் கொடுக்கப்பட்ட இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி, உன்னுடைய லைஃப் இதே போல் நான் எப்போவுமே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும், நீ நானே எப்பவுமே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகா அவர்கள் இந்த பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் radhadaughter கார்த்திகாவுக்கு நீங்கள் விஷ் பண்ணிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.